Hello viewers, welcome back SK Realestate Chennai. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 900 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் 2000 ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க. கீழே டபுள் பெட்ரூம், மேலே டபுள் பெட்ரூம், ஈஸ்ட் பேசிங் பார்த்த மாதிரி இந்த வீடு பில் ஆயிருக்கு. ரோடு வந்து பார்த்தீங்கன்னா 24 ஃபீட் ரோடு. இந்த ரோடு வந்து ஜஸ்ட் ஒரு மெயின் ரோடு, கோவூர் மெயின் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300-400 மீட்டர் தான் வரும். நடந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தாங்க. போரூர் டு கோவூர் மெயின் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. நிறைய பேர் நம்ம சேனலில் வந்து ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டி கேட்டிங்க, அவங்களுக்காக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து போஸ்ட் பண்ணுறோம். இதில் பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து ஒரு காமன் டாய்லெட் இருக்குது. இப்போ தான் புதுசாக டைல்ஸ் போட்டிருக்குங்க. ஒரு 7-8 இயர்ஸ் ஓல்டு இந்த பில்டிங்கு. அதை நாங்கள் ஃபுல்லாகவே ரெடி பண்ணி தான் சேல் பண்ணுறோம். ஈஸ்ட் ஃபேஸிங்னால உங்களுக்கு வாஸ்துப்படி சவுத் ஈஸ்ட்டில் கிச்சன் வந்திருக்கு. கிச்சனில் பார்த்தீங்கன்னா கவுண்டர் டாப் எல்லாமே புதுசாக தான் போட்டிருக்கு. டைல்ஸ் எல்லாமே புதுசு தான். சுற்றி இருக்க வால் தான் உங்களுக்கு வந்து ஓல்டு, மீதி எல்லாமே நாங்கள் புதுசாக தான் சேஞ்ச் பண்ணி தரோம். இது வந்து ஃபஸ்ட் பெட்ரூமுங்க இந்த வீட்டுக்கு. இதுக்கு டாய்லெட் வந்து வெளியில் இருக்குது காமனாக. இது மாஸ்டர் பெட்ரூமு. இதில் வந்து உங்களுக்கு அட்டாச்சாகவே டாய்லெட் இருக்குங்க. ஏசிக்கான ப்ரொவிஷனுமே நம்ம புதுசாக ஃபிட் பண்ணி கொடுத்துருக்கோம். சுவிட்ச் போர்டு எல்லாமே உங்களுக்கு புதுசு தாங்க, பார்த்தீங்கனாலே தெரியும். எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு, ப்ளம்பிங் எல்லாமே நம்ம புதுசாக தான் மாற்றி தரோம். இது ஒரு வாஷ் பேஷன் வாஷிங் ஏரியா. இது வந்து ஒரு இந்தியன் டாய்லெட் காமனாக கொடுத்துருக்கு. அந்த கிளாஸ் செட்டுமே புதுசு தான். அங்கே மேலே போயிட்டு மேலே இருக்க டபுள் பெட்ரூமாக பார்க்கலாம். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் இதில் ரேட்டு, லொக்கேஷன் எல்லாமே கிளியராக சொல்லியிருக்கேன். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இது ஒரு ஸ்டோரேஜ் ஏரியா கொடுத்துருக்காங்க. இது ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்க போர்ட்டிகோ ப்ளஸ் பால்கனி ஏரியாங்க. இதுக்கு டோர் வந்து நம்ம புதுசாக தான் ஃபிட் பண்ணி தரோம். என்ட்ரன்ஸ்லேயே வந்து கிச்சன் வந்துடுது. இது ஹாலு. ஹாலோட ஃபுல் வியூ பாருங்கள். சைடில் உங்களுக்கு ஒரு அடி கேப் இருக்குது. அதனால் விண்டோஸ்லாம் இங்கே வச்சுருக்கு. வெளிச்சமாகவே இருக்குது. லைட்லாம் இன்னும் போடலை. இதில் இப்போ தான் வந்து டைல்ஸ் ஒட்டிகிட்டு இருக்காங்க. இது ஒரு பெட்ரூமு. இதுக்கு காமனாக டாய்லெட் வெளியில் இருக்குது. இது ஒரு பெட்ரூமுங்க செகண்டு. அது காமன் டாய்லெட்டுங்க. இப்போ தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம் கொஞ்சம் லென்த்தியாக இருக்குது. இது காமன் டாய்லெட்டுங்க. Okay, thank you. இதே மாதிரி நல்ல ப்ராப்பர்ட்டியோட நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து மீட் பண்ணலாம். இந்த ப்ராப்பர்ட்டி வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பர் கால் பண்ணுங்கள். லேண்ட் ஏரியா 900, building வந்து பார்த்தீங்கன்னா 2000 ஸ்கொயர் ஃபீட்டு. ரேட் வந்து 72 lakhs வரும். CMD approved. 80% வரைக்கும் நம்ம பேங்க் லோன் போய்க்கலாம். நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். மந்த்லி ரெண்டல் பார்த்தீங்கன்னா ஒரு 25,000 கிட்ட வருங்க. ஃபுல்லாகவே ரெசிடென்ஷியல் ஏரியா தான், பார்த்தீங்கனாலும் தெரியும். பக்கத்துலேயே சென்ட் ஜோசப் காலேஜ் இருக்குது. போரூர் டு கோவூர் மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 300-400 மீட்டர் தான் நடந்து வந்துடலாம். ஓகே, thank you. இதே மாதிரி நல்ல ப்ராப்பர்ட்டியோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாங்க.